வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரூபினியை அணைத்து கொண்ட ஜமுனா நந்தகோபால் பக்கம் திரும்பி, இவள் ரூபினி, என் hostel roommate and my dearest friend என்று அறிமுகப்படுத்தி வைத்தாள். ஹலோ என்றான் நந்தகோபால். என்ன பேசுவது என்று தெரியாமல் ரூபினி லேசாக புன்னகைத்தாள். வீடியோவுக்கு நில்லுடி. ஜமுனா தன் அருகில் ரூபினியை நிற்க வைத்துக் கொண்டாள். மிகச் சரியாக அந்த நேரத்தில் ஹரிஹரன் மேடையேறி நந்தகோபாலின் அருகே நின்று கொண்டு இயல்பாக வீடியோக்கு போஸ் கொடுத்தான். ஜமுனாவும் நந்தகோபாலும் நடுவில் நிற்க அவர்கள் இருவர் பக்கமும் ரூபினியும் ஹரிஹரனும் நிற்பது போல் வீடியோவில் எடுக்கப்பட்டுவிட்டது. ஜமுனாவின் விழிகள் ரூபினியிடம் பார்த்தாயா என்று வினவின. ரூபினி என்ன செய்வாள்? தன் வழக்கப்படி இதழ்களை மடித்து கடித்தாள். அதை பார்த்தவாறு ஹரிஹரன் மேடையை விட்டு இறங்கி சென்று விட்டான். அவன் எங்கே என்று ரூபினியின் விழிகள் துளாவின. ஆனால் அவளின் பார்வை வட்டத்திற்குள் அவன் சிக்கவே இல்லை. ரூபினிக்கு மனம் வலித்தது. மின்னல் போல் வந்தான். அவன் மணமக்களின் ஒருபுறம் நிற்க இவன் மறுபுறம் நின்று வீடியோ எடுத்துக்கொண்டு மறைந்து விட்டானே. மூன்று மாதங்களாய் அவனை பார்க்காத நெஞ்சம் பதறியது. அவனை பார்க்க துடித்தது. கட்டுக்காவலை உடைத்து கொண்டு அவனிடம் ஓடிவிட மனம் தவித்தது. வா ரூபினி, சாப்பிட்டு விட்டு வந்து விடலாம், வாசவி அழைத்தாள். ரூபினி மௌனமாய் அவர்களுடன் டைனிங் ஹாலை நோக்கி நடந்தாள். மெல்லிசை கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. பாடும் திறமையுள்ளவர்கள் இந்த கூட்டத்தில் இருந்தால் மேடை ஏறி பாட வரலாம், பாடகர் மைக்கில் அறிவித்தார். ரூபினியின் ஹாஸ்டல் தோழிகள் ஹோவென்று ஆர்ப்பரித்தனர். சிலர் மேடையில் ஏறி பாடினார்கள். அவர்களில் ஒருத்தி, அடுத்து எங்கள் தோழி ரூபினி பாடுவாள் என்று மைக்கில் அறிவித்தாள். ரூபினி அதிர்ச்சியுடன் விழித்தாள். கோமலாவிடம் படபடத்தாள். நானாவது மேடையில் ஏறி பாடுவதாவது, இவள் ஏன் என் பேரை சொல்கிறாள் என்றாள் ரூபினி. இங்கே பார், என்றாவது ஒரு நாள் இது போல் ஜ என்ஜாய் பண்ணும் ஃபங்க்ஷன் வருகிறது. இதில் போய் அன்னீசியாக ஃபீல் பண்ணி கொண்டு ஒதுங்கி நின்றால் எப்படி ரூபினி? நீ நன்றாக பாடுவாய் என்பதுதான் அவளுக்கு தெரியுமே, அதனால் சொல்லிவிட்டாள். போய் பாடு. கோமலா அவளை மேடை நோக்கி தள்ளிவிட்டாள். திருமண மண்டபத்தின் மாடியின் கைப்பிடியில் சாய்ந்து கொண்டு ரூபினி சங்கடத்துடன் மேடையேறி வருவதை பார்த்து கொண்டிருந்தான் ஹரிஹரன். நீண்ட பின்னல் ஆட பச்சை பட்டுப்புடவையில் அவள் அழகுற மைக்கின் முன்னே வந்து நின்ற விதம் அவனை கிறங்கச் செய்தது. பெண்மையின் வடிவாய் எழிலுற நின்றவளை ஏக்கத்துடன் பார்த்தான். இதுவரை ஹரிஹரன் விரும்பிய எதுவும் அவனுக்கு கிடைக்காமல் போனதில்லை. முதல் முறையாய் மாதக்கணக்கில் அவன் ஏங்கி உருகுவது அவளை நினைத்துத்தான். கிட்டே நெருங்கினாலே பயப்படுகிறாள். போனில் பேச பதட்டப்படுகிறாள். அவளிடம் எப்படி தன்னை புரிய வைப்பது, எப்படி அவள் நெஞ்சத்தில் இடம் பிடிப்பது என்று அறியாமல் அவன் திகைத்து நின்றான்.
அவளது நெஞ்சத்தில் அவன் இருக்கிறான் என்பதை அவன் யூகிக்கும் வண்ணம் அவள் வாய் திறந்து பாட ஆரம்பித்தாள். நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தால் கண் உறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண் உறங்கவில்லை. ரூபினியின் நெஞ்சத்தின் தாபம் பொங்கி எழுந்தது. சொல்ல வார்த்தைகள் இல்லாமல், சொல்லி அழுக ஓர் ஜீவனும் இல்லாமல் அவள் துடிக்கும் துடிப்பு பாடலாய் வெளிவந்து கொண்டிருந்தது. உன் முகத்தை காண்பதற்கே கண்கள் வந்தது, உன் மார்பில் சாய்வதற்கே உடலும் வந்தது. கன்னி மனம் உனக்கெனவே காத்துக்கிருக்குது, காவல் தாண்டி ஆவல் உன்னை தேடி ஓடுது. அவள் விழிகள் அவனை தேடின. எல்லாவற்றையும் தாண்டி அவனிடம் ஓடிவிட அவளது நெஞ்சம் தவித்தது. இனி நீ அழைக்காமல் உன்னை தேடி வரமாட்டேன் என்று சொன்னவன் அவன் கண் அவள் கண் பார்வையிலிருந்தும் கருத்திலிருந்தும் மறைந்து போனான், பிரிந்து போனான். எதிர்பாராமல் அவன் இங்கு வந்து நின்றதும் அவன் காலடியில் விழுந்து இதயத்தை திறந்து அவனை காதலிக்கும் உண்மையை ஒப்புக்கொள்ளாமல் ஊமையாய் அவள் நிற்கிறாளே, அவளே வேலியடைத்து உருவாக்கி கொண்ட சிறையில் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறாளே, இதிலிருந்து அவளுக்கு விடுதலை கிடைக்காதா? அவன் முகத்தை இனி பார்க்கவே முடியாமல் போகிவிடுமோ? அவள் மனம் பரிதவித்தது. பொன்விலங்கை வேண்டுமென்றே பூட்டிக் கொண்டேனே, உன்னை புரிந்தும் கூட சிறையில் வந்து மாட்டிக்கொண்டேனே, இன்று நாளை என்று நாளை எண்ணுகிறேனே. அவள் பாட பாட ஹரிஹரனின் புருவங்கள் முடிசிட்டின. அவளது விழி சொல்லும் கதை அவனுக்கு புரிந்தது. அவளது நெஞ்சம் படும் பாடு அவன் மனதை தொட்டது. ஏன் இப்படி தவிக்க வேண்டும்? ஓர் வார்த்தை, அது கூட வேண்டாம், ஒரு பார்வை பார்த்தாலே போதுமே, அவளை சிறை மீட்டு விடுவேனே. அவள்தான் தானாய் பூட்டிக் கொண்ட விலங்கு என்பதை ஒத்துக்கொள்கிறாளே, அவளாக அதை உடைக்காமல் அவனால் எப்படி அவளை சிறை மீட்க முடியும்? ஒரு பெருமூச்சுடன் அவன் திருமண மண்டபத்தின் மாடியிலிருந்து பின்பக்கமாய் இறங்கி மாடிப்படிகளில் மெதுவாக இறங்க ஆரம்பித்தான். முன்பக்கமாய் போய் ரூபினியை பார்க்க அவன் விரும்பவில்லை. எங்கே தனது சுய கட்டுப்பாட்டை உடைத்து கொண்டு அவளை தூக்கி காரில் போட்டுக்கொண்டு பறந்து விடுவோமோ என்ற பயத்தில் அவன் அவளை பார்ப்பதை தவிர்த்தான். பின்பக்கம் இறங்கிய மாடிப்படிகள் தோட்டத்தில் போய் முடிவடைந்தது. கடைசி படியில் கால் வைத்தவன் அப்படியே நின்று விட்டான். எவளை பார்க்க அஞ்சி எவருக்கும் அஞ்சாத அஞ்சா நெஞ்சன் ஹரிஹரன் திருடன் போல் பின்பக்கமாய் நழுவ எண்ணி படியிறங்கினானோ அவள் ரூபினி அவளது தோழிகளுடன் அங்கே நின்று பேசிக் கொண்டிருந்தாள். இருளில் ஹரிஹரனின் உருவம் அவர்களுக்கு தெரியாமல் போக அவர்கள் தங்கள் போக்கில் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருத்தி, ரூபினி, யாரை நினைத்தடி இப்படி உருகி பாடினாய் என்று கேட்டு சிரித்தாள். இவள் யாரையும் நினைத்து உருகினாலோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் மண்டபத்தில் நிறைய ஆண்கள் இவளை நினைத்து உருகி கொண்டிருந்தார்கள் என்பது மட்டும் நிச்சயமா எனக்கு தெரியும். அதுவும் என் பக்கத்துல அட்டகாசமாய் ஜீன்ஸும் காட்டன் ஷர்ட்டும் கூலிங் கிளாஸுமாய் ஹீரோ போல் ஒருத்தன் நின்று கொண்டிருந்தவன் ரூபினியை வச்ச கண்ணு வாங்காமல் விழுங்கி விடுவது போல் பார்த்து கொண்டிருந்தான். ஊட ஸ்வீட் வாய்ஸ்னு கமெண்ட் வேற அடித்தான்.
ஜமுனாவின் ஹஸ்பண்ட் கூட வேலை பார்க்கிறவனாம், இன்ஜினியர். இப்போது கூட உள்ள கூட்டத்துல ரூபினியை தான் தேடிக்கொண்டிருப்பான். இன்னொருத்தி சொல்ல சொல்ல ஹரிஹரனின் நெஞ்சம் கோபாவேசம் கொண்டது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஹரிஹரன் புலனடக்கம் இழந்தான். வாய் திறந்து தன் அந்தஸ்தை, தன் பொருளாதார உயர்நிலை தரத்தை மறந்து வார்த்தைகளை சிதறவிடப் போனான். அந்த நொடியில் ரூபினியின் கோபக்குரல் எழுந்தது. Shut up Gayathri, this is too much. யாருக்கும் யாருக்கும் முடிச்சு போடுகிறாய்? உன் கண்ணுக்கு வேண்டுமானால் அவன் ஹீரோவாக தெரியலாம், எனக்கு தெரியவில்லை என்றாள் ரூபினி. கொதித்து எழுந்த பால் குளிர்நீர் பட்டதும் அடங்கிவிட்டது போல ஹரிஹரனின் நெஞ்சம் ரூபினியின் வார்த்தைகளால் குளிர்ந்து விட்டது. அப்போது இன்னொரு பெண் சிரித்தாள். அதுதானே, உங்கண்ணுக்கு ஹரிஹரனை தவிர வேற யாருமே ஹீரோவாக தெரிய மாட்டார்களே என்றாள். வாசவி, வேண்டாம், இந்த பேச்சை இத்தோடு விட்டுவிடு என்றாள் ரூபினி. அவளையே நடக்குகிறாய்? அந்த ஹரிஹரனிடம் அப்படி என்ன அழகு இருக்கிறது? பணம் தான் இருக்கிறது. Stop it Gayathri. பணம் படைபலம் இரண்டுமே இல்லாத ஹரிஹரனா மட்டும் அவர் இருந்திருந்தால் இந்நேரம் ஓடி அவர் காலடியில் விழுந்திருப்பேன். அவருக்கு அழகில்லை. அவரின் ஆண்மை நிறைந்த நடை, நேர்கொண்ட பார்வை, வீரம் கொண்ட குணம் என்று எல்லாமே அழகுதானே. அவர் ஹீரோ இல்லை என்றால் வேறு யாருமே ஹீரோ இல்லை என்றாள் ரூபினி. ஏய் ரூபினி, விளையாட்டு பேச்சுக்கு ஏன் இப்படி அழுகிறாய்? இவ்வளவு உணர்ச்சி வசப்படும் அளவிற்கு இப்போது என்ன நடந்துவிட்டது? ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் டி என்றாள். மற்ற பெண்கள் சமாதானப்படுத்த கண்களை துடைத்து கொண்ட ரூபினி தற்செயலாய் திரும்பி பார்த்தவள் திடுக்கிட்டாள். இருளில் நிழல் உருவமாய் நிற்பது ஹரிஹரன் அல்லவா? அவளது உள்ளுணர்வு அவனை அடையாளம் கண்டு கொண்டது. அவன் இவ்வளவு நேரமும் இங்கா நின்று கொண்டிருந்தான்? இந்த பெண்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டாயிருந்தான்? சும்மாவே கோபக்காரன். இவர்கள் பேச்சை கேட்ட பின்பு எப்படி கொதித்திருப்பானோ? கடவுளே, அவனை என் கண்ணிலும் காட்டி அவனது கோபத்தையும் தூண்டிவிட்டிருக்காயே பெருமாளே, இது சரியா? ரூபினி அசைவற்று அங்கேயே நின்றுவிட மற்றவர்கள் அவள் உடன் வராததை கவனிக்காதவர்களாய் தங்களுக்குள் பேசி சிரித்தவாறு மண்டபத்தின் உள்ளே போய்விட்டார்கள். ரூபினி அசைவற்று நின்றிருக்க அழுத்தமான காலடிகளுடன் ஹரிஹரன் அவளை நெருங்கினான். இருள் அவர்களை சுற்றி போர்வையாய் கவிந்திருக்க யாரும் பார்த்து விடுவார்களே என்ற பதட்டமின்றி படபடத்த இதயத்துடன் ஹரிஹரனை பார்த்தாள் ரூபினி. இருளிலும் தன்னை துளைக்கும் அவனது பார்வையை உணர்ந்தவளாய் ஏன் இப்படி பார்க்கிறான் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள் ரூபினி. நீ மட்டும் அவனை பார்ப்பதில்லையா? அவள் மனம் பதிலுக்கு கேள்வி கேட்க உதட்டை கடித்து கொண்டாள் ரூபினி.
நல்ல வேளை இருட்டில் நிற்கிறோம், இல்லையென்றால் இவன் இந்நேரம் என் வாயை ரசனையாய் பார்த்திருப்பான் என்று தோன்ற அவள் மனம் இப்போது மட்டும் பார்க்கவில்லை என்றா நினைக்கிறாய் என்று நகைத்தது. அவள் பேசாமல் அவன் பேச மாட்டான் என்பது புரிய ரூபினி பிடிவாதக்காரன் என்று மனதிற்குள் திட்டிக் கொண்டாள். அதே நேரம் அந்த பிடிவாதமும் ஒரு அழகுதான் என்று அதை ரசிக்க வேறு செய்தாள். வேறு வழியின்றி நிலவின் ஒளியில் தெரிந்த அந்த பிடிவாதக்காரனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்து, வந்துவிட்டீங்களா? எப்போது வந்தீர்கள் என்று வினவினாள். அவனது உடலில் ஓர் அதிர்வு ஓடியது. எவ்வளவு உரிமையாக வினவுகிறாள். அவனது வரவிற்காக காத்திருந்தது போல, அவனது வரவால் மனம் குளிர்ந்தது போல அவள் கேட்ட விதம் அவனது மனப்புண்ணை ஆற்றியது. இன்றைக்கு மாலையில்தான் வந்தேன் என்றான். போன வேலை முடிந்து விட்டதா? நானாக உருவாக்கி கொண்டு போன வேலைதானே, நானாக நினைக்காமல் அது முடியாது என்றான். அப்படியென்றால் திரும்பி போய்விடுவீர்களா என்றாள் ரூபினி. வேண்டாம் என்று ஓர் வார்த்தை சொல்லு, போகவில்லை. அவன் குரலில் இரைஞ்சல் இருந்தது. ஹரிஹரனின் குரலில் இரைஞ்சல் இருப்பதா? ரூபினியின் நெஞ்சம் தாழாமல் தவித்தது. ஏன் நான் வாய் திறந்து சொன்னால்தான் இருப்பீங்களோ என்றாள். உன் மனதில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரிய வேண்டாமா ரூபினி? அது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரிய வேண்டுமா? ரூபினி நா தழுதழுத்தது. ஹரிஹரனின் நெஞ்சம் குலுங்கியது. அவளை நெருங்கி நின்றான். அவள் விலகி நகரவில்லை. அதை உணர்ந்தவனின் மனம் பாரம் விலகி இறகை போல் லேசானது. மனதில் உல்லாசம் பிறந்தது. ஏன் நீதான் அதை சொல்ல மாட்டாயா? அவன் கை நீட்டி அவள் கரம் பற்றி அவளை அருகே இழுத்தான். எதிர்பாராத இந்த தொடுகையால் ரூபினி நடுங்கி போனாள். ஆனால் நீண்ட நாட்களாய் அவனை பிரிந்த தாபம், அவன் மேல் அவள் நெஞ்சத்தில் தோன்றியிருந்த காதல், விட்டால் அவன் மீண்டும் பிரிந்து போய்விடுவானோ என்கின்ற பயம் எல்லாம் சேர அவள் மறுப்பே சொல்லாமல் அவனது மார்பில் முகம் புதைத்தாள். நம்ப மாட்டாதவனாய் கொடிபோல் தன்மேல் படர்ந்து நின்றவளை சுற்றி வளைத்தன ஹரிஹரனின் கரங்கள். அவளை இறுக தழுவி அவளது தோள் வளைவில் முகம் புதைத்தான் அவன். அவளது கூந்தலில் சூடியிருந்த மல்லிகை வாசம் அவனை கிறங்கச் செய்தது. அவளது பின்னங்கழுத்தில் இதழ் பதித்தான். அவள் சிலிர்த்தாள். ஆனால் அவன் பிடியிலிருந்து விலகாமல் இணைந்து நின்றாள். ஹரிஹரனின் இதழ்கள் உயர்ந்து அவளது நெற்றியில் பதிந்தன. அவள் கண்மூடி கிறங்கி நின்றாள். அவளது கன்னத்தில் முத்தமிட்டவன் விலகி அவளது இதழோடு இதழ் பதித்து அவளை இறுக்கி தழுவிக்கொண்டான். விலக மனமில்லாமல் நின்று கொண்டிருந்தவர்கள் ரூபினியை தேடி அவளது தோழிகள் வரவும் விலகினர். ஹரிஹரன் நகர்ந்து மாடிப்படியின் அடியில் இருளில் மறைந்து நின்று கொண்டான். ரூபினி தோட்டத்து இருளில் நின்று வெளியேறி அவளது தோழிகளை நோக்கி போனாள். இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாய்? வாசவி அதட்டினாள். என்ன பண்ணி கொண்டிருந்தாள் என்ற நினைவில் முகம் சிவந்தாள் ரூபினி. என்னடி இந்த விழி விழிக்கிறாய்? உன் பார்வை சரியில்லையே, என்ன விஷயம்? வாசவி சந்தேகமாய் நோக்க,
ச்சே, ஜமுனாவை கல்யாணம் பண்ணி கொண்டு போய்விட்டால் அடுத்து என் ரூம்மேட் நல்லவளாய் அமைய வேண்டுமே என்று யோசித்து கொண்டே இங்கு நின்று விட்டேன் என்றாள் ரூபினி. இருளில் ஹரிஹரன் இருந்த திசையை பார்த்து கொண்டே மெய்சிலிருக்க பொய்யுரைத்தாள் ரூபினி. இதுக்கு போய் ஏன் வீணா யோசிக்கிறாய்? என்னை கேட்டால் நான் சொல்ல மாட்டேனா? உன் ரூமில் முதலில் கலா இருந்தாள். ஜமுனா ரூம்மேட்டாய் வந்தாள். கலாவிற்கு கல்யாணமாகி டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு போய்விட்டாள். ஜமுனா இருந்தாள், நீ ரூம்மேட்டாய் வந்தாய். இப்போது ஜமுனாவிற்கு கல்யாணமாகி போய்விட்டாள். அடுத்து உனக்கு யாராவது ஒருத்தி ரூம்மேட்டா வருவாள். உனக்கும் கல்யாணமாகி நீ ஹாஸ்டலை விட்டு போய்விடுவாய். அவள் கவலைப்பட்டு கொண்டு நிற்பாள் என்றாள் வாசவி. வாசவி கூற கூற ரூபினி தனக்கு கல்யாணம் என்கின்ற நினைவில் உதட்டை கடித்து கொண்டாள். இருளில் நின்ற ஹரிஹரன் ஆசையுடன் அதை பார்த்து கொண்டிருந்தான். ரூபினியின் முகம் சிவக்க இருளில் ஹரிஹரன் நின்று கொண்டிருந்த திசையை திரும்பி பார்த்து கொண்டாள். வாசவி சொன்னது ஹரிஹரனின் காதில் விழுந்திருக்குமோ என்று வெட்கத்துடன் நினைத்தாள். ஹரிஹரனின் காதுகளில் வாசவி பேசியது மிக நன்றாக கேட்டது. அவன் மனதில் மணப்பெண் கோலத்தில் ரூபினி தெரிந்தாள். மெல்லடியே எடுத்து வைத்து நடந்து வந்த ஹரிஹரனின் அருகில் அமர்ந்தாள். ஹரிஹரன் அவள் கழுத்தில் தாலியை கட்டினான். அவன் கரம் பற்றி அவனை பின்தொடர்ந்து அவனது வீட்டிற்கு வந்தாள். அதன் பின் ஹரிஹரனின் உடல் சூடேறியது. சற்று முன் அவனது கரங்களுக்குள் அடங்கினவள் அன்று அவனுடன் முழுதாய் கலந்து விடுவாள். ரூபினியின் தாய் தந்தையாரை பார்த்து பேச வேண்டும். இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது. ரூபினியின் மனதில் என்ன இருக்கிறது என்பதுதான் தெளிவாய் தெரிந்து விட்டதே. இதுவரை அவளது பயத்தைக் கண்டு எங்கே அவள் விலகிச் சென்று விடுவாளோ என்ற விரக்தி அவனது நெஞ்சத்தில் இருந்தது. இப்போதுதான் எல்லாம் சரியாகிவிட்டதே. அவள்தான் தன் தயக்கத்தையும் பயத்தையும் உதறிவிட்டு அவனிடம் தஞ்சமடைந்து விட்டாளே. நினைக்கும் போதே இன்னும் அவளது பயம் முழுவதும் தெளிந்துவிடவில்லை என்று அவனுக்கு இடித்தது. அவன் மனதில் அவள் இருக்கலாம். அவளை தவிர வேற ஒருத்தி நிழலை கூட அவன் திரும்பி பார்க்க மாட்டான். ஆனாலும் அவளது சந்தேகங்களுக்கு விடையளிக்காமல், அவளது சஞ்சலத்தை போக்காமல் அவள் கரம் பிடிக்க கூடாது. அவளுடன் பேச வேண்டும். தன் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாய் அவளிடம் கூறிவிட வேண்டும். ஹரிஹரன் முடிவு செய்து விட்டான். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும்